மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
ஒன்றிணைய போகும் சந்திரிகா மஹிந்த ரணில், அனுரகுமார திசநாயக்க தெரிவிப்பு.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காக எதிரணி அரசியல் தரப்பினர் ஒன்றிணையலாம் என ஜேவிபியின் அரசியல் கூட்டணி என அழைக்கப்படும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஸ்வீடனின் ஸ்டொக்ஹோமில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சந்திரிகா, மஹிந்த, ரணில் உள்ளிட்ட அனைத்து எதிரணிகளும் ஒரே மேடையில் இணையவுள்ளனர். அவர்கள் ஏற்கனவே திட்டங்களை வகுத்து வருகின்றனர். எவ்வாறாயினும் ரணிலுக்கும் சஜித்துக்கும் இடையிலான தனிப்பட்ட முரண்பாடுகள் ஒரு தடையாக இருக்கும். அதனால் அவர்கள் ஒன்றிணைவது சாத்தியமில்லை எனவும் மற்றும் ஒரு தகவலை வெளியிட்டார். அண்மையில் இந்திய அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அழைப்பை ஏற்று அனுர இந்தியாவுக்கு பயணமானதை அடுத்து இலங்கையிலிருந்து tamil மக்கள் அதிகமாக புலம்பெயர்ந்து வாழும் கனடாவிற்கும் பயணம் மேற்கொண்டு மக்கள் சந்திப்புகளை அனுர நடத்தியிருந்தார். இந்நிலை தற்பொழுது ஸ்வீடனிலும் மக்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். புலம்பெயர் நாடுகளில் அனுரவுக்கான ஆதரவு அதிகரித்து வருவதாக கூறப்பட்டு வரும் நிலையில் ஜனாதிபதி ranil wickremesinghe மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர் அச்சமடைந்திருக்கக்கூடும் எனவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கடந்த ஜனவரி மாதம் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் அனுரவுக்கான மக்கள் ஆதரவு 40% உயர்ந்துள்ளதாக சுகாதார கொள்கை நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் தெரியவந்தது. மேலும் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள பின்னணியில் அனுரகுமார திசநாயக்க எதிர்க்கட்சி தலைவராவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாக அரசியல் வட்டாரங்கள் நம்புகின்றன.
சிங்கள கட்சிகளின் ஆதரவுடன் tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும், சட்டத்தரணி சுவஸ்திகா தெரிவிப்பு.
தேசிய வேட்பாளராக சிங்கள கட்சிகளின் ஆதரவுடன் tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவாராயின் அதனை வரவேற்க முடியும். அவ்வாறான நிலையை நோக்கியதாக எமது அரசியல் இருக்க வேண்டும் என சட்டத்தரணி ஆ ஸ்வஸ்திகா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அண்மையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் அவ்வாறு தெரிவித்துள்ளார். tamil பேசும் மக்களாக நாம் எதிர்ப்பு வாக்குகளையே போட்டு வந்தோம். இந்த முறை தேர்தலில் எமது உரிமைகளை எவ்வாறு வென்றெடுக்கப் போகின்றோம்? தெற்கு அரசியல்வாதிகளுடன் இணைந்து எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்பது தொடர்பில் நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
பொது வேட்பாளர் மூலம் tamil மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என்றால் அது வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த தேர்தலில் tamil பொது வேட்பாளரால் வெற்றி பெற முடியாது. வெற்றி பெற முடியாவிட்டாலும் tamil மக்களின் பிரச்சினைகளை வெளிக்கொணர முடியும். tamil மக்கள் பொது வேட்பாளரை நிறுத்தி குறுகிய அரசியலை முன்னெடுத்தால் நாம் எவ்வாறு tamil மக்களின் பிரச்சினைகளை தேசிய மட்டத்தில் முன்னெடுத்துச் செல்ல முடியும்? தேசிய வேட்பாளராக சிங்கள கட்சிகளின் ஆதரவுடன் tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவாராயின் அதனை வரவேற்க முடியும். அவ்வாறான நிலையை நோக்கியதாக எமது அரசியல் இருக்க வேண்டும் என மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் செல்கிறார் நோர்வேயின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் எரிக் சொல்ஹெய்ம்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியில் அமைந்துள்ள ரப்ரோபானா சீ ஃபுட் நிறுவனத்திற்கு நோர்வேயின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் எரிக் சோல்ஹெய்ம் உள்ளிட்ட நோர்வே குழுவினர் செல்கின்றனர். நியூசிலாந்தைச் சேர்ந்த ஒருவரின் முதலீட்டில் இயங்கும் இந்த நிறுவனத்தின் பணிகளை ஆராய்தல் மற்றும் எதிர்கால திட்டமிடல் போன்ற நடவடிக்கைகளுக்காகவே நாளை செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணிக்கு இந்த குழுவினர் யாழ்ப்பாணம் செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இக்குழுவில் நோர்வேயின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சரும் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சுற்றுச்சூழல் விவகார ஆலோசகருமான எரிக் சோல்ஹெய்முடன் நோர்வேயின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட குழுவினர் செல்கின்றனர்.
ஊழல்வாதிகளால் சீரழிந்துள்ளது வடமாகாண கல்வி.
வடமாகாணத்தில் கல்வியில் தகுதியற்றவர்களுக்கும் குற்றச்சாட்டு உள்ளவர்களுக்கும் உயர் பதவியை வழங்கி வடக்கு கல்வியை அழிக்கும் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்தார். வடக்கு கல்வியில் ஊழல் மலிந்து காணப்படுகின்றது. குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்படும் அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படாமல் பதவி உயர்வு வழங்கும் நடைமுறை வடக்கில் காணப்படுவது வடக்கு கல்வியை அழித்துவிடும் செயற்பாடாகவே பார்க்கின்றேன். வடக்கில் காணப்படும் 4 அமைச்சுகளில் தகுதியான செயலாளர்கள் இல்லாத காரணத்தினால் நிர்வாக ரீதியான முடிவுகள் எடுப்பதில் பிரச்சனைகள் காணப்படுகின்றது. தகுதியானவர்களை நியமிக்க வாய்ப்புகள் கிடைத்தும் அவர்களை ஒதுக்கி தமக்கு தேவையான அலிபாபா திருடர்களை பதவியில் வைத்திருப்பதற்கு சிலர் முயற்சி செய்கின்றனர். வடக்கு ஆளுநர் இத்தகைய செயற்பாடுகள் இடம்பெறுவதை கண்டும் காணாமல் இருக்கிறாரா அல்லது அவரும் இத்தகைய செயல்பாடுகளின் பின்னணியில் உள்ளாரா என சந்தேகம் எழுகிறது. ஆகவே வடக்கு கல்வி ஊழல்வாதிகளினால் சீரழிந்து வருகின்ற நிலையில் வடமாகாண ஆளுநர் வேடிக்கை பார்க்காமல் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈழவேந்தன் காலமானார்.
tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈழவேந்தன் காலமானார்.
உடல் நலக்குறைவு காரணமாக கனடா டொரண்டோ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரின் மறைவையொட்டி பலரும் இரங்கல் வெளியிட்டுள்ளனர். டொரண்டோ வெஸ்டர்ன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் நேற்று ஞாயிறு இரவு உயிரிழந்துள்ளார். 91 வயதான கனகேந்திரன் என்ற இயற்பெயர் கொண்ட அவர் தமிழீழ மண் மீது கொண்ட காதலால் தனது பெயரை ஈழவேந்தன் என மாற்றிக்கொண்டார். 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் tamil தேசிய கூட்டமைப்பின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஈழவேந்தன் நாடாளுமன்றம் சென்றார். 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி பிறந்த அவர் தனது 72வது வயதிலேயே நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எனினும் 3 மாதங்களுக்கு மேலாக நாடாளுமன்றத்திற்கு செல்லாமல் விட்டதை அடுத்து அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி 2007ஆம் ஆண்டு நவம்பரில் பறிபோனது. இதனை அடுத்து இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து கனடாவில் குடியேறினார். 2000ஆம் ஆண்டு இந்தியாவின் தமிழகத்திலிருந்து ஈழவேந்தன் அவர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார். விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவும் இந்தியாவை கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்த காரணத்தினாலும் அவர் நாடு கடத்தப்பட்டிருந்தார். colombo ரத்மலானையில் உள்ள உறவினர் ஒருவரின் வீட்டில் தங்கியிருந்த ஈழவேந்தன் 2004ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் செல்ல தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
போலி ஆவணங்களுடன் இங்கிலாந்து செல்ல முற்பட்ட முல்லைத்தீவைச் சேர்ந்த சிறுவனும் பெண்ணும் கைது.
இங்கிலாந்தில் வசிக்கும் இலங்கை தாய் மற்றும் அவரது மகனின் தகவல்களை பயன்படுத்தி போலி ஆவணங்களை தயாரித்து இங்கிலாந்திற்கு செல்ல முயற்சித்த குற்றச்சாட்டில் சிறுவன் ஒருவனும் சிறுவனின் தாய் மற்றும் சிறுவனுடன் செல்ல முற்பட்ட பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் ஒரு சிறுவனுடன் இங்கிலாந்திற்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். அவர்கள் கர்மபீடத்திற்கு வந்தபோது அவர்களின் ஆவணங்கள் தொடர்பில் அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தினால் அவர்களை விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு திணைக்களத்தின் எல்லை கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். அங்கு மேற்கொள்ளப்பட்ட தொழில்நுட்ப சோதனையின் போது அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் போலியானவை என உறுதி செய்யப்பட்டுள்ளது. பின்னர் குறித்த அதிகாரிகள் சிறுவனை தனியே அழைத்துச் சென்று இவ்விடயம் தொடர்பில் விசாரித்த போது இது தொடர்பான அனைத்து தகவல்களையும் கூறியதுடன் உண்மையான தாய் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்படும் முனையத்தில் காத்திருப்பதாகவும் அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். இதன்படி உடனடியாக செயற்பட்ட அதிகாரிகள் அவரது தாயாரை தேடி கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்ட போது இலங்கையில் தற்போது நிலவும் கடும் பொருளாதார நெருக்கடியினால் தனது குடும்பம் கடும் இன்னல்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அதனால் மகனின் நலம் கருதி இவ்வாறு வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்க முயற்சித்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
குறித்த பெண்கள் இருவரும் முல்லைத்தீவு பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களை மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த விசாரணைகளின் போது இங்கிலாந்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் தனது மனைவி மற்றும் மகனின் தகவல்களை வைத்து வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் ஏனைய ஆவணங்களை தயார் செய்து இவர்களை இலங்கையிலிருந்து இங்கிலாந்திற்கு அழைத்துச் சென்று ஆள்கடத்தல் தொழில் நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இந்திய பயணம் ரத்து, சீனாவுக்கு பறந்த எலான் மஸ்க்.
தொழிலதிபரும் டெஸ்லா தலைமை செயல் அதிகாரியுமான ஈலோன் மஸ்க் இந்தியா வரவிருந்த நிலையில் அவரது பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. டெஸ்லா பணிகள் காரணமாக பயணம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் இந்தியா வரவுள்ளதாகவும் ஈலோன் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த பயணத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இந்தியாவில் டெஸ்லா கார் தொழிற்சாலை அமைப்பது குறித்தும் ஸ்டார்லிங்க் சேவையை அறிமுகம் செய்வது குறித்த அறிவிப்பை வெளியிட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் இந்திய பயணத்தை ரத்து செய்துவிட்டு தற்பொழுது சீனாவுக்கு முக்கிய விஜயம் ஒன்றை தொழிலதிபர் ஈலோன் மஸ்க் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பல சர்வதேச ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. டெஸ்லா நிறுவனத்தின் புதிய படைப்பான சாரதி இல்லாத செல்ஃப் டிரைவிங் கார் குறித்து ஆய்வு செய்து வரும் நிலையில் செல்ஃப் டிரைவிங் சாப்ட்வேர் குறித்தும் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இதன் அடிப்படையில் செல்ஃப் டிரைவிங் தரவுகளை சீனாவிற்கு வெளியே மற்ற நாடுகளுக்கு எடுத்து வர அனுமதி பெறுவது மற்றும் சீன உயர் அதிகாரிகளிடமும் ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவுக்கான விஜயத்தில் பல முக்கிய திட்டங்களை கொண்டுள்ள ஈலோன் மஸ்க் பெய்ஜிங்கில் சீன பிரீமியர் லீ கியாங்கை சந்தித்ததாக சீன ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. டெஸ்லாவின் முக்கிய தொழிற்சாலைகள் அனைத்தும் அமெரிக்காவில் இயங்கி வரும் நிலையில் முதல் முறையாக சீனாவின் ஷங்காயில் ஒரு தொழிற்சாலையை அமைக்க டெஸ்லா கடந்த 2018 சீனாவுடன் ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. அதைத் தொடர்ந்து ஷங்காயில் தொழிற்சாலையும் அமைக்கப்பட்டது. டெஸ்லாவின் மிக முக்கிய மார்க்கெட்டுகளில் ஒன்றாக சீனா இருப்பதால் அங்கு டெஸ்லா தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது.
பிரதமர் மோடி தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்தது டெல்லி ஹைகோர்ட்.
நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் நிலையில் பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தேர்தல் பரப்புரையில் பாஜகவும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் மாறி மாறி விமர்சனம் செய்து கொள்கின்றனர். இதனால் இரு கட்சி தலைவர்கள் மீதும் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் மத ரீதியாக பரப்புரை மேற்கொண்ட பிரதமர் மோடிக்கு தேர்தலில் போட்டியிட 6 ஆண்டுகள் தடை விதிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் ஆனந்த் எஸ் ஜோன்டேல் என்பவர் கடந்த 15ஆம் திகதி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தார். அதில் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பிரதமர் மோடி இந்து தெய்வங்கள், வழிபாட்டு தலங்கள் பெயர்கள் மூலம் மதத்தை தொடர்புபடுத்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டதால் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தார். அப்போது டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி சச்சின் தத்தா விடுப்பு எடுத்திருந்த காரணத்தினால் இந்த வழக்கின் மீதான விசாரணையானது இன்றைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் பிரதமர் மோடி தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க கோரிய வழக்கு மீதான விசாரணை இன்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது இந்த மனு விசாரணைக்கு தகுதியற்றது, இது தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட முடியாது, இதனால் இந்த மனு முற்றிலும் தவறானது என கூறி பிரதமர் மோடிக்கு தடை விதிக்க கோரிய மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்தார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
மத்திய தரைக்கடல் பகுதிகளில் கப்பல்களை குறிவைத்து தாக்கும் ஹவுதி படை, கதிகலங்கும் உலகம்.
காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் தொடரும் நிலையில் ஏமனில் உள்ள ஹவுதி படை மத்திய தரைக்கடல் பகுதிகளில் பயணிக்கும் அனைத்து வகையான வணிக கப்பல்களை குறிவைத்தும் தங்கள் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளனர். செங்கடலில் ஏவுகணைகள் மூலம் பிரிட்டிஷ் எண்ணெய் கப்பலான அந்த்ரோமேடா ஸ்டார் மீது தாக்குதல் நடத்தியது நாங்கள்தான். ஹவுதி ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளார். ஏமன் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி மேலும் கூறுகையில், எங்கள் வான்வெளியில் சட்டவிரோதமாக நுழைந்த அமெரிக்க ராணுவத்தின் MQ-9 reaper ட்ரோனையும் நாங்கள் சுட்டு வீழ்த்தியிருக்கின்றோம் என்றார். இந்த சம்பவம் குறித்து அமெரிக்க ராணுவம் இதுவரை எந்தவொரு கருத்தையும் கூறவில்லை. இருப்பினும் ஏமனில் அமெரிக்காவின் MQ-9 சுட்டு வீழ்த்தப்பட்டது உண்மைதான் என்று சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. காசாவில் மோதல் ஆரம்பித்த பிறகு அமெரிக்க ட்ரோன்களை ஹவுதிகள் சுட்டு வீழ்த்துவது இது மூன்றாவது முறையாகும். முன்பு நவம்பர் மற்றும் பிப்ரவரி மாதங்களில் இதேபோல அமெரிக்க ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்படும் சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன.
இந்த பகுதி சர்வதேச கடல்சார் வர்த்தகத்தில் மிக முக்கியமான பாதையாக இருக்கும் நிலையில் ஹவுதி படை இப்படி தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்துவது அங்கு பரபரப்பை உருவாக்குகின்றது. இது சர்வதேச வர்த்தகத்தை சீர்குலைத்தது மட்டுமல்லாமல் இஸ்ரேலின் ஈலாத் துறைமுகத்தின் செயற்பாடுகளையும் கடுமையாக பாதித்துள்ளது. ஹமாஸ் மீதான இஸ்ரேல் போர் தொடங்கியது முதலே ஏமனில் ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதிகளில் மிக பெரிய அளவில் போராட்டங்கள் நடந்து வருகின்றது. பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளை கண்டித்தும் ஹவுதி கட்டுப்பாட்டில் வசிப்போர் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றார்கள். இந்த போராட்டங்கள் மிக பெரிய அளவில் தொடர்ந்து நடந்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன.
ஈராக்கில் பிரபலமான டிக்டாக் பெண் சுட்டுக் கொலை.
ஈராக்கைச் சேர்ந்த டிக்டாக் பெண் பிரபலம் ஓம் பகத் பொப்பிசைக்கு நடனமாடும் வீடியோக்களை டிக்டாக்கில் பகிர்ந்து வந்தார். மேலும் பல்வேறு வீடியோக்களையும் வெளியிட்டு வந்தார். இவரை சமூக வலைத்தளங்களில் 5 லட்சம் பேர் பின்தொடர்கிறார்கள். இந்த நிலையில் ஓம் பகத் மர்ம நபர் ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். கிழக்கு பாக்தாத்தின் ஜோயோனா மாவட்டத்தில் உள்ள தனது வீட்டின் முன்பு காரில் ஓம் பகத் அமர்ந்திருந்தார். அப்பொழுது மோட்டார் சைக்கிளில் வந்த மர்ம நபர் ஒருவர் திடீரென்று துப்பாக்கியால் ஓம் பகத்தை நோக்கி சுட்டார். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். பின்னர் அந்த மர்ம நபர் தப்பிச் சென்றார். ஓம் பகத் மர்ம நபரால் சுடப்படும் காட்சி அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இது சமூக வலைத்தளங்களில் பரவியது. இக்கொலை தொடர்பாக விசாரிக்க ஒரு குழுவை அமைத்துள்ளதாக ஈராக்கின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஓம் பகத்தின் இயற்பெயர் குப்ரான் சபாதி. கடந்த 2023 ஆண்டு பிப்ரவரி மாதம் தனது வீடியோக்களில் பொது ஒழுக்கத்தை குறைக்கும் அநாகரிகமான பேச்சு இருப்பதாக கூறி ஓம் பகத்திற்கு 6 மாத சிறை தண்டனையை கோர்ட்டு விதித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.